நம் தென்னிந்தியர்கள் தினமும் உண்ணும் உணவு இட்லி. இதை உண்ணு சிலர் சலித்து போய்விட்டனர். இன்னும் சிலர் இட்லியை மட்டுமே உண்டு உடல் எடையை ஆரோக்கியமாகவும் குறைத்து ஊட்டச்சத்துக்கள் மற்றும் வைட்டமின்கள் நிறைந்த உணவாக இட்லி என்பது இருக்கின்றது. நம்மில் பலர் இட்லியின் நன்மைகளை பற்றி அறியாமல் அதனை தவிர்த்து வருகிறோம். அதற்கு காரணம் தினமும் ஒரே உணவு இட்லி அல்லது தோசை என்று நினைப்பதுதான். ஆனால் இதனை மோனோட்ராபிக் டயட் என்று கூறி தற்போது வெறும் இட்லியை மட்டுமே காலை உணவாக உண்டு உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் மற்றும் செரிமானத்தை தூண்டி உடல்நிலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள செய்கின்றனர். நாம் உண்ணும் இட்லியில் நமக்கு தெரியாத பல நன்மைகள் இருக்கின்றது. அவற்றை பற்றி காணலாம். நம் உடல் வலிமையாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்க இந்த இட்லி உதவுகிறது. மேலும் இட்லியை வேக வைத்து உண்பதால் இதில் கொழுப்பு சத்து என்பது கிடையாது. மேலும் இதில் நார் சத்து அதிகமாகவும் குளுட்டன் இல்லாமலும் இருக்கிறது. இட்லி மாவை நொதிக்க வைக்கும் முறையில் தான் புரதங்கள் மற்றும் இரும்புத்தன்மை அதிகமாகிறது. மேலும் இதில் விட்டமின் பி மற்றும் விட்டமின் டி அளவை அதிகரிக்க செய்கிறது என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். மேலும் இது உடலில் உள்ள செல்களை ஊக்குவிக்க உதவியான லைசின் இட்லியில் மூன்று மடங்கு அதிகமாக இருப்பதாகவும் சிறுநீரக ஆரோக்கியம் மற்றும் செரிமான பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் தடுக்கிறது. உடல் எடை குறைக்க நினைப்பவர்களுக்கு சிறந்த உணவாக இந்த இட்லி என்பது இருக்கும். இட்லி மாவில் உளுந்து கலப்பதனால் இரும்பு சத்து அதிகமாகிறது. இதனால் இது இதய நோய் வராமல் தடுக்கிறது என்று கூறுகின்றனர். இதனின் நன்மைகளை பற்றி பார்த்தோம். தற்போது இதில் இருக்கும் சத்துக்களை பற்றி காணலாம். இட்லியில் உடலுக்கு தேவையான புரதம், இரும்பு சத்து, magnesium, potassium, sodium, vitamin B six, vitamin B, vitamin D அதிக அளவில் இருக்கின்றது. இதில் முப்பத்தி ஒன்பது gram calorie, one point six gram protein, zero point four gram கொழுப்பு, forty one milligram potassium, zero point five gram நார்சத்து, zero point one gram சர்க்கரை, ஒரு மில்லிகிராம் இரும்பு சத்து, கால்சியம் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிக அளவில் நிறைந்துள்ளது. ஏனென்றால் இது நொதிக்கப்பட்ட ப்ரோபயோட்டிக் என்று கூறலாம். இது குடலுக்கு சம்பந்தமான நோய்கள் எதுவும் அண்டாமல் தடுக்கிறது. இட்லியை பலருக்கு நன்மை அளித்தாலும் ஒரு சிலர் இட்லியை தவிர்த்தல் நல்லது. இதில் கார்போஹைட்ரேட் என்பது அதிகமாக இருக்கிறது. அதனால் சர்க்கரை நோய் கட்டுப்படாத நிலையில் இருப்பவர்கள் இட்லியை தவிர்த்தல் நல்லது. ஏனென்றால் இட்லியை நாம் உண்ணும்போது அது உடலில் இரத்தத்தில் கலந்து இன்சுலினாக மாறி மேலும் சர்க்கரை நோயை தூண்டிவிடும். ஆதலால் சர்க்கரை நோய் இருப்பவர்கள் இட்லியை குறைத்தல் நல்லது. சர்க்கரை நோய் ஆரம்ப கட்டத்தில் இருப்பவர்கள், கட்டுப்படுத்தும் நிலையில் இருப்பவர்கள் இட்லியை உண்ணலாம். கட்டுப்படுத்த முடியாத நிலையில் இருப்பவர்கள் இட்லி மற்றும் கார்போஹைட்ரேட் அதிகம் நிறைந்த உணவுகளை தவிர்த்தல் நல்லது. மேலும் இது போன்ற ஆரோக்கியமான தகவல்களை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.